இந்தியாவிற்கான மூன்று நாள் விஜயத்தை முடித்துக்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தார். ஜனாதிபதியுடன் பிரதிநிதிகள் குழுவாக கலந்து கொண்ட அமைச்சர் அனில் ஜெயந்த, அமைச்சர் விஜித ஹெரத் உள்ளிட்டோரும் நாட்டை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினைந்தாம் திகதி ஜனாதிபதி உள்ளிட்ட இலங்கை பிரதிநிதிகள் இந்தியா சென்று இந்திய பிரதமர், ஜனாதிபதி மற்றும் பிற நாட்டு தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா உட்பட முப்பத்தொன்பது நாடுகளின் குடிமக்களுக்கு இலவசமாக விசாக்களை வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னுரிமை அதன் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவது ஆகும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியுடனான அதன் கடன் தொகுப்பை மறுசீரமைப்பது மற்றும் புதிய சுற்றுலா வரவுகளை ஊக்குவிப்பதுமாகும். இந்நிலையில் இந்தியா உட்பட முப்பத்தொன்பது நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தகமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் விருப்பத்திற்கு அமைய இலங்கையின் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் இந்தியா விஜயத்தின் போது மாகாண சபை தேர்தல்களை அடுத்த வருட நடுப்பகுதியில் நடாத்துவதற்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகிய செய்திகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை நாட்டிற்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களே தீர்மானிக்க வேண்டும். இந்தியாவின் விருப்பத்திற்கமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது. மாகாண சபை தேர்தல் குறித்து மக்கள் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார்கள் என்பதை அரசாங்கமும் இந்தியாவும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் அரச அதிகாரிகள் சிலரிடம் மக்களை பழிவாங்கும் சிந்தனை இருப்பதை நான் அவதானிக்கிறேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற வடக்கு மாகாண பண்பாட்டு பெருவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு முன்வைத்திருக்கின்றார். மாவட்ட செயலாளராக நான் இருந்தபோது கூட இவ்வாறு பொதுமக்கள் சந்திப்பதற்கு என்னிடம் வரவில்லை. தற்போது சின்ன விடயங்களுக்கும் இப்போது ஆளுநர் அலுவலகத்திற்கு வருகின்றார்கள். இதற்கு காரணம் இவ்வாறான அதிகாரிகளது நடவடிக்கைகளே. முன்னைய காலத்தில் குறைந்தளவு பணியாளர்களுடன் மக்களுக்கு திறம்பட சேவைகள் வழங்கப்பட்டன. இப்போது அதிகரித்த ஆளணி மற்றும் கணனி வளங்கள் இருந்தாலும் கூட மக்களுக்கு சிறப்பான சேவைகள் வழங்கப்படவில்லை. இந்த எண்ணங்களை மாற்றுங்கள். போரால் பாதிக்கப்பட்ட எங்கள் மக்களை, எங்கள் மாகாணத்தை நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் உயர்த்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு, கண்டி, காலி மற்றும் வடமாகாணத்தில் காற்றின் தரம் மீண்டும் சாதகமற்ற நிலையை எட்டியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பிரதேசத்தில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு சென்றுள்ளது. இப்பிரதேசத்தில் காற்றின் தரச்சுட்டன் நூற்றி ஐம்பத்தி நான்கு முதல் நூற்றி அறுபது வரையான மட்டத்தில் காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண பிரதேசத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளதா என நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு நேற்று உத்தரவிடப்பட்டுள்ளது. மிருசுவில் ஏனையின் வீதியில் அதிநவீன பயணிகள் சொகுசு பஸ்ஸும் லேண்ட் மாஸ்டரும் மோதுண்டதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் இன்று புதன்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பயணித்த அதிநவீன சொகுசு பஸ்ஸும் அதே திசையில் பயணித்த மரப்பலகைகளை ஏற்றிய லேண்ட்மாஸ்டரும் மோதுண்டதிலேயே இவ்விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த உளவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பஸ்ஸின் நடத்துனரும் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் பேரவலத்தின் சாட்சியாக நினைவாலயம் ஒன்று அமைக்கப்பட வேண்டுமென வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று நாடாளுமன்றத்தின் விவாதத்தின் போது வலியுறுத்தியுள்ளார். இதன் போது அவர் தெரிவிக்கையில், இறுதிப் போரின் வலிகள் இன்னும் ஈழத்தமிழர்களிடம் ஆறாத நிலையில் தம் உணர்வுகளுடன் நடைப்பிணங்களாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூர்வதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உயிரிழந்த தமது உறவுகளை கூட புதைப்பதற்கு இடம் புதைப்பதற்கு இயலாமல் உடலங்களை விட்டு விட்டு ஓடிய நிலைமை ஆகியவற்றை எண்ணி பாருங்கள். லட்சக்கணக்கில் தமிழ் உறவுகளை பலிகொண்ட அந்த பேரவலம் தமிழ் தேசிய இனத்தின் கூட்டு மன உளவியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நிலையில் அங்கு உறவுகளை இழந்து தற்போது வாழ்ந்து வருகின்ற மக்கள் தம் உறவுகளை நினைவு கூறுவ கூறுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நினைவிடம் தேவை என்பதை அங்குள்ள மக்கள் ஆதங்கத்துடன் கூறி வருகின்றனர். உயிரிழந்தவரை நினைவு கொள்ளும் விதத்தில் உலகின் மூத்த குடிகளில் ஒன்றான தமிழ் இனம் மிக உயர் நாகரிக பண்பாடுகளை கொண்டுள்ளது. எம் இன வரலாற்றில் மிக அதிகமான மக்கள் உயிரிழந்த எம் உறவுகளை நினைவு கூற ஒரு நினைவு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது.